வணிகமும் கணக்கீட்டுக் கல்வியும் என்னும் உங்கள் பாடத்தில் பன்னெண்டு அலகுகள் உள்ளன. நாம் இன்று முதலாவது அலகில் வணிகப்பின்னணி என்னும் பகுதியை கற்க இருக்கின்றோம். அதில் ஒன்று ஒன்று அடிப்படை எண்ணக்கரு. இதில் ஆக ஐந்து விடயங்கள் மட்டும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த இந்த ஐந்து விடயங்களிலும் தெளிவான விளக்கம் இருந்தால் இப்பகுதிக்குள் நீங்கள் எந்த ஒரு வினாவுக்கும் விடையளிக்க முடியும். ஆதிகாலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தமக்கு தேவையானவற்றை தாமே உற்பத்தி செய்து கொண்டனர். அக்காலம் சுயபூர்த்தி பொருளாதார யுகம் என குறிப்பிடப்படும். காலப்போக்கில் அவர்களுடைய தேவையும் விருப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்த போது வேறு பொருள்களையும் சேவைகளையும் பெற்றுக்கொள்வதற்காக வெவ்வேறு தரப்பினருடன் பரிமாறிக்கொண்டனர், பண்டங்களை பரிமாறிக்கொண்டனர். இக்காலம் பண்டமாற்று யுகம் எனப்பட்டது. வணிகத்தின் வளர்ச்சியும் பரம்பலும் ஐந்து யுகங்களாக எடுத்து காட்டப்படலாம். ஒன்று சுயபூர்த்தி பொருளாதார யுகம், இரண்டாவது பண்டமாற்று யுகம், மூன்றாவது பணப்பாவனை ஆரம்ப யுகம், நாலாவது கை கைத்தொழில் புரட்சி யுகம், அஞ்சாவது தகவல் தொழில்நுட்ப யுகம். பண்டமாற்று முறையில் பரிமாற்றங்கள் இடம்பெற்ற காலத்தில் இனங்காணப்பட்ட பண்டமாற்றின் குறைபாடுகள் காரணமாக பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு பொருட்களையும் சேவைகளையும் பரிமாற்றி செய்து கொள்வதற்கு பொது அளவீட்டு அலகாக பணத்தை பயன்படுத்த ஆரம்பித்தனர். பணப்பாவனை ஆரம்பிக்கப்பட்ட காலம் பணப்பாவனை ஆரம்ப யுகம் என குறிப்பிடப்படுகிறது. பணப்பாவனையுடன் ஏற்பட்ட கைத்தொழில் புரட்சி காரணமாக உலகம் முழுவதிலும் வணிக முறை உருவாக்கம் பெற்றது. கைத்தொழில் புரட்சியுடன் உலகம் முழுவதிலும் வணிக நிறுவனங்களின் தோற்றத்துடன் வளர்ச்சியும் ஏற்பட்டது. வணிகத்தின் படிப்படியான வளர்ச்சி இன்று தகவல் தொழில்நுட்பம் என்ற முறை வரை சென்றுள்ளது. இதனால் உலகமே ஒரு கிராமம் போலாகியுள்ளது. வீட்டிலிருந்து கொண்டே உலகில் எந்த மூலையில் உள்ளவருடனும் தொடர்பு கொள்ள முடிகிறது. உலகில் எந்த இடத்திலிருந்தும் காலடிக்கே பொருட்களையும் சேவைகளையும் வரவழைத்து தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடிகின்றது.
வீட்டிலிருந்து கொண்டே வணிக கர்மங்களை ஆற்ற முடிகிறது. பொருட்களை விற்பனை செய்ய முடிகிறது. இந்த நிலைமையையே உலக கிராமம் அல்லது பூகோள கிராமம் என குறிப்பிடப்படுகிறது. வணிகம் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுடன் மனிதர்களின் பிறப்புடனே தோன்றும் தேவைகளே வணிகத்துக்கு அடிப்படையாகும். மனித வாழ்வுக்கு கட்டாயமாக பூர்த்தி செய்யப்பட வேண்டியவை தேவைகளாகும். காலப்போக்கில் மனித தேவைகள் விருப்பங்களையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டது. மனிதர்களது தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு அவசியமான பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்தல் அல்லது விநியோகம் செய்தல் தொடர்பான பொருளாதார நடவடிக்கைகள் வணிகமாகும். மனித தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதற்காக பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்து விநியோகிக்கின்ற நிறுவனங்கள் வணிக நிறுவனங்கள் ஆகும். தேவை விருப்பங்கள் பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என நினைத்து கொண்டே கற்பிக்கின்றேன். தேவையும் விருப்பமும் என்றால் என்ன? மக்கள் வாழ்வதற்கு அவசியமாக தேவைப்படுகின்றவை தேவை எனப்படும். நீங்கள் மனிதர் அல்லவா? நானும் நீங்களும் மனிதர்கள். நாம் இருவரும் உயிர் வாழ்வதற்கு என்ன வேண்டும்? பிரதானமாக எமக்கு உணவு வேண்டும், எமக்கு ஆடை அணிகள் வேண்டும், எங்களுக்கு வீடு வேண்டும். இவைகளைத்தான் தேவை என்று சொல்லுவோம். என் சேட்டுகளை அயன் பண்ண வேண்டும் என்பது மனிதர் உயிர் வாழ்வதற்கு கட்டாயமானதா? கட்டாயம் நிறைவு செய்யப்பட வேண்டிய பிரதானமான மூன்று தேவைகள் உள்ளன. இவற்றை அடிப்படை தேவைகள் என சொல்லலாம். அடிப்படை தேவைகள் மூன்றாகும். அவை உணவு, ஆடை, வீடு. இவற்றுக்கு மேலதிகமாக கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம் என இன்னும் சில உள்ளன. ஆனாலும் முன் சொன்ன மூன்று தேவைகளும் தான் அடிப்படையான தேவைகளாகும். உணவு என்னும் போது சோறு, பான், வெண்ணெய் என்னும் எல்லாம் அதில் சேரும் அல்லவா? தேவை என்பது உணவு என்னும் பெரும் தலைப்பாகும். சோறு, பான், வெண்ணெய் என்பன தேவையல்ல, தேவையை பூர்த்தி செய்ய பயன்படுத்துகின்ற முறைகளாகும். ஆடைகள் என்னும் போது சாரன், சேட்டு, சேலை, மாலை என பல உள்ளன.
அவையெல்லாம் ஆடை அணிகள் என்பதற்குள் அடங்குகின்றன. ஆடை அணிகள் என்னும் தேவையை பூர்த்தி செய்வதற்குரிய முறைகளே சேலை, மாலை, சேட்டு, சாரன் போன்றவை. தேவை என்பது வாழ்வதற்கு கட்டாயமாக நிறைவு செய்து கொள்ள வேண்டியவையாகும். அதுபோல வீடு என்னும் தலைப்புத்தான் தேவை. வாழ்க்கைக்கு மாடி வீடு, மச்சு வீடு, மாளிகை என்பன கட்டாயம் அவசியம் அல்ல. ஆனால் ஏதோ ஒரு வீடு தேவைதான், வீடுதான் தேவை. மாடி வீடு, மச்சு வீடு, மாளிகை என்பன வீடு என்னும் தேவையை பூர்த்தி செய்வதற்கான பல்வேறு முறைகளாகும். தேவையின் பண்புகளை பாருங்கள். தேவையின் முதலாவது பண்பு அத்தியாவசியமானது. அவை இல்லாமல் வாழ முடியாது. அவை கட்டாயமானவை. தேவையின் அடுத்த பண்பு பொதுவானது. பொது என்பது உங்களுக்கும் உணவு தேவை, எனக்கும் உணவு தேவை, எல்லோருக்கும் உணவு தேவை. ஆகையால் உணவு எல்லோருக்கும் பொதுவான தேவை. நீர் முஸ்லீம், நான் தமிழனாக இருக்கலாம். நீர் முஸ்லீம், நான் தமிழன் என்று இணை இனத்தால் வேறுபடுகின்ற போதும், சாப்பிடுகின்ற உணவு வகை வேறுபடுகின்ற போதும், உணவு என்பது இருவருக்கும் கட்டாயமானது, பொதுவானது. உண்ண வேண்டும் என்பதில் வேறுபாடில்லை. நீங்கள் இறைச்சி சாப்பிடுகிறீர்கள், நான் காய்கறிகளை சாப்பிடுகிறேன் என்றாலும் உணவு என்பது வேறுபடுவதில்லை. உமக்கும் உணவு வேண்டும், எனக்கும் உணவு வேண்டும். இறைச்சி என்பது இருவருக்கும் பொதுவானதல்ல, உணவு என்பது இருவருக்கும் பொதுவானது. பொதுவானதுதான் தேவை. ஆகவே உணவுதான் வாழ்வதற்கு தேவை. நாம் எல்லோருக்கும் உணவு என்னும் தேவை பொதுவானதாகும். நீங்கள் இறைச்சி உண்பீர்கள், நான் இறைச்சி உண்பதில்லை. உணவு என்பதில் இறைச்சி மட்டுமல்ல, காய்கறிகளும் உள்ளடங்கும். உணவு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. யாரும் உணவு இல்லாமல் வாழ முடியாது. உணவுதான் தேவை. அதுபோலத்தான் ஆடை. ஆடை எல்லோருக்கும் பொதுவானது. சேலை என்றால் அது எல்லோருக்கும் பொதுவானதல்ல. ஆண்கள் அதனை அணி அணிவதில்லை. காற்சட்டை எல்லோருக்கும் பொதுவானதல்ல. அது ஆண்கள் தான் பெரும்பாலும் அணிவார்கள். ஆனால் ஆடை என்று சொன்னால் அது எல்லோருக்கும் பொதுவானது. ஆடை வாழ்வதற்கு கட்டாயமானது. ஆகையால் ஆடை தேவையாகும். தேவையின் அடுத்த பண்பு வரையறுக்கப்பட்டது. வரையறுக்கப்பட்டது என்பது சில என்பதாகும், அதிகமில்லை என்பதாகும். அடிப்படை தேவைகள் ஆக மூன்று தான். ஆனால் இன்னும் சில தேவைகள் மட்டும்தான் உள்ளன. இன்னும் ஆக ஐந்து ஆறு தேவைகள் மட்டும்தான் உள்ளன.
அவற்றை மட்டும்தான் சேர்க்க முடியும் தேவைகளில். உங்கள் பாடநூலில் தேவைகள் இன்னும் சில கொடுக்கப்பட்டுள்ளன. கல்வி, சுகாதாரம், தொடர்பாடல், பொழுதுபோக்கு, போக்குவரத்து என இன்னும் சில சேர்க்கப்பட்டுள்ளன. ஆனால் அடிப்படை தேவைகள் உணவு, ஆடை, வீடு என்னும் மூன்று மட்டும்தான். இவ்வாறு எண்ணி கணக்கெடுக்கக்கூடிய சில தேவைகள் மட்டும்தான் உள்ளன. இதனைத்தான் தேவைகள் வரையறுக்கப்பட்டவை என கூறுகின்றோம். தேவையின் இறுதியான பண்பு தேவையை உருவாக்க முடியாது என்பதாகும். உற்பத்தியாளர் பொருள்கள் சேவைகளை உருவாக்குகிறார்கள், ஆனால் அவர்களால் தேவைகளை உருவாக்க முடியாது. உணவு, ஆடை, வீடு, கல்வி, சுகாதாரம், தொடர்பாடல், பொழுதுபோக்கு, போக்குவரத்து என்ப என்பன போன்ற தேவைகளை அவர்களால் உருவாக்க முடியாது. அவர்களால் புது வகையான உணவை தயாரித்துக் கொள்ள முடியும். இடியப்பத்தை உருவாக்க முடியும். இடியப்பம் கட்டாயம் தேவையானதல்ல, ஆனால் உணவு கட்டாயம் தேவையானது. இடியப்பத்துக்கு பதிலாக வேறு புட்டையோ இறைச்சியோ உண்டு கொள்ளலாம். ஆனால் உணவு என்பது அவர்களால் உருவாக்கப்படுவதில்லை. புட்டையை அவர்களால் உருவாக்க முடியும், கேக்கை உருவாக்கலாம். உணவு என தலைப்பு தலைப்பாக சொல்லப்படுவது அவர்களால் உருவாக்கப்படுவதில்லை. பொழுதுபோக்கு ஒரு தேவை, இதனை உருவாக்க முடியாது. பொழுதுபோக்குக்கான புது புது முறைகளை அவர்கள் உருவாக்கலாம். தொடர்பாடல் என்பதை அவர்களால் உருவாக்க முடியாது. தொடர்பாடுவதற்காக இப்போது இருக்கும் தொலைபேசி, இன்டர்நெட், சுற்றறிக்கை, தொலைக்காட்சி என்பவற்றுக்கும் மேல மேலதிகமாக இன்னும் புதிய தொடர்பாடல் முறைகளை உருவாக்க முடியும். அவ்வாறு உருவாக்கும் முயற்சியாளர்கள் தொடர்பாடலை உரு தொடர்பாடலை உருவாக்குவதில்லை. தொடர்பாடலில் புதிய கண்டுபிடிப்பு முறைகளையே உருவாக்குவார்கள். இடியப்பம், புட்டு, கேக் என்பவை உணவு எனும் தலைப்பின் கீழ் வருவதல்லவா? உணவு என்பதுதான் தேவை. இடியப்பம், புட்டு, கேக் என்பவை தேவையில்லை. அவற்றில் எதுவும் கட்டாயமானதில்லை. ஒன்றுக்கு பதில் ஒன்றை பயன்படுத்தலாம். ஆனால் உணவை யாரும் தவிர்க்க முடியாது. உணவில்லாமல் வாழ முடியாது. இடியப்பம் இல்லாது புட்டை சாப்பிட்டு வாழ முடியும். ஆகவே உணவின் பண்புகள் அத்தியாவசியமானது, பொதுவானது, வரையறுக்கப்பட்டது, உருவாக்க முடியாது என குறிப்பிடலாம். அடுத்தது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எண்ணக்கரு விருப்பம். மனித சேவையை பூர்த்தி செய்வதற்கான முறைகள் விருப்பங்கள் எனப்படும். உணவு தேவையாகும். இடியப்பம், புட்டு, தோசை, கேக், இறைச்சி என்பன விருப்பங்களாகும். இடியப்பம், புட்டு, தோசை, சோறு, கேக், இறைச்சி என்பவை உணவு தேவையை பூர்த்தி செய்ய உள்ள பல முறைகள் ஆகும். ஏதாவது ஒன்றையோ பலவற்றையோ உணவு தேவைக்கு தெரிவு செய்து கொள்ளலாம். அதுபோல கல்வி தேவைக்கு பாடசாலையிலோ தனிப்பட்ட ஒரு பாடசாலையிலோ ஒன்லைன் மூலமாகவோ அல்லது தொலைக்கல்வி மூலமாகவோ அல்லது தானாகவோ முயற்சி செய்து கல்வியை பெற்றுக்கொள்ளலாம். கல்வி என்பது எல்லோருக்கும் பொதுவான தேவையாகும். கல்வி என்று மக்களுக்கு அத்தியாவசியம் என எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. கற்க வேண்டிய பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்துவது பெரும் குற்றமாக அரசாங்கமே சட்டங்களை இயற்றியுள்ளது. ஆனால் அந்த வயதிலும் பாடசாலை கல்வியுடன் வேறு தனிப்பட்ட பாடசாலை கற்றல் முறையினையும் தெரிவு செய்து கொள்ளலாம், தவறில்லை. உமக்கு தெரிய வேண்டியது கல்வி ஒரு முக்கிய தேவை என்பது. பாடசாலை, தனிப்பட்ட கல்வி நிறுவனங்கள், ஆன்லைன் கல்வி என்பன கல்வி பெற்றுக்கொள்ள தெரிந்து கொள்ளக்கூடிய முறைகளாகும். சுகாதாரம் என்பது ஒரு மனித தேவை. சுகமாக வாழ வேண்டியது மனிதரது தேவையாகும். அதுக்கு பல முறைகள் உள்ளன. அவர் அவருக்கு பொருத்தமான முறையை தேர்ந்தெடுப்பது அவர் விருப்பமாகும், அவரவர் விருப்பமாகும். ஒருவர் சத்து மருந்துகளை விரும்பலாம், இன்னொரு ஒருவர் சத்தான உணவு பண்டங்களை விரும்பலாம், இன்னொருவர் தியான முறையை கையாளலாம். இதுபோல இன்னும் சுகாதாரத்துக்கான முறைகள் ஏராளம் உள்ளன. அவற்றை சுகாதார தேவையை பூர்த்தி செய்வதற்கும் தேர்வு செய்வதற்கான முறைகள் என குறிப்பிடுகிறோம். ஆகவே விருப்பம் என்பது மனித தேவையை பூர்த்தி செய்வதற்கான முறைகளாகும். விருப்பத்தின் பண்புகளை நாம் தேவையின் பண்புகளை சொன்னவற்றை நேராக மாற்றி சொல்ல முடியும். தேவை அத்தியாவசியமானது, ஆனால் விருப்பம் அத்தியாவசியமற்றது. ஏனெனில் தோசை என்பது ஒரு விருப்பத்துக்குரிய உணவு, ஆனால் தோசை கட்டாயமானதல்ல. சோற்றையும் சாப்பிட முடியும், தோசை சாப்பிடாமல் சோற்றை சாப்பிட்டு உயிர் வாழ முடியும். தொடர்பாடல் ஒரு தேவை. தொடர்பாடுவதற்கு நேருக்கு நேர் கதைக்க வேண்டும் என்பதில்லை, தொலைபேசி மூலமாகவும் கதைக்கலாம். தொடர்பாடலுக்கு நேருக்கு நேர் பேசுவது ஒரு முறை, தொலைபேசி மூலமாக பேசுவது மற்றொரு முறை, இமெயில் அனுப்புவது ஒரு முறை, இன்னொரு முறை பக்ஸ் அனுப்புவது, இன்னொரு முறை சைகைகளை காட்டுவது. மாறு தொடர்பாடலுக்கு விருப்பமான முறையை பயன்படுத்தலாம். ஆகையால் விருப்பம் என்பது கட்டாயமானதல்ல. ஒன்றுக்கு பதிலாக மற்றொன்றை பயன்படுத்தலாம். தொடர்பாடல் தேவைக்கு வேறொரு தேவையை பயன்படுத்த முடியாது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது வணிகங்களின் நோக்கம். வணிகம் என்பது என்ன என பார்ப்போம். மனிதர்களது தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதற்கு அவசியமான பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்தல் அல்லது விநியோகம் செய்தல் தொடர்பான பொருளாதார நடவடிக்கைகள் வணிகம் எனப்படும் என பார்த்தோம். வணிகம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது, மனிதர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது, மனிதர்களுடைய தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டது. மனித தேவைகளை பூர்த்தி செய்தல் மூலமாகவே வணிகங்கள் சந்தையில் நிலைத்திருக்கின்றன, அதிக லாபத்தை வருமானத்தை சம்பாதிக்கின்றன. எனவே வணிகத்தின் பிரதான நோக்கம் நுகர்வோர் அல்லது வாடிக்கையாளர் தேவையை பூர்த்தி செய்தலாகும். வணிகத்தின் இரண்டாவது நோக்கம் லாபம் ஈட்டுவதாகும். நுகர்வோர் தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்து வாடிக்கையாளரை திருப்தியை உச்சமாக்குதல் மூலமாக லாபத்தை ஈட்டுதல் பெரும்பாலான வணிகங்களின் நோக்கமாகும். இதன்படி வணிகங்களின் பிரதான நோக்கம் இரண்டாகும். ஒன்று, வாடிக்கையாளரது தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்தல். இரண்டாவது, லாபம் ஈட்டுதல். வணிகங்கள் நுகர்வோர் தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்தலும் அவர்கள் திருப்தியை உச்சமாக்குதலும் என்பது ஒரு வகையில் வணிகங்களின் சமூக நல நோக்கம் எனவும் குறிப்பிடலாம். ஆனாலும் சிலர் மனித நேயம் கொண்டு இலாப நோக்கமின்றி சமூக நல நோக்கத்துடன் வணிகங்களை ஆரம்பித்து சொந்த செலவில் சமூகத்துக்கு பொதுநல சேவைகளை அளித்து வருகிறார்கள், சமூக நல நோக்கத்துடன் நடாத்தி வருகிறார்கள். இவை தவிர வணிகங்களுக்கு வேறு நோக்கங்களும் உள்ளன. அவை மேலே குறிப்பிட்ட பொது நோக்கங்களின் காரணமாக ஏற்படும் துணை நோக்கங்கள் என குறிப்பிடலாம். ஒன்று, உற்பத்தி செய்யும் பொருள்களின் பொருட்கள் சேவைகளின் தரத்தை உயர்த்துதல். ரெண்டு, ஊழியர்களின் நலன்களை பேணுதல். மூன்று, தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தல் என அந்த நோக்கங்களை குறிப்பிடலாம். வணிகங்கள் தாம் உற்பத்தி செய்யும் பொருட்களின் தரத்தை உயர்த்துவதற்காக எப்போதும் ஆராய்ச்சி அபிவிருத்தி கர்மங்களில் ஈடுபடுகின்றன. பொருட்களின் தரம் உயர்த்தப்பட்டால் மட்டுமே வாடிக்கையாளரை உச்சமாக திருப்தி அடைய செய்து லாபத்தை உழைக்க முடியும், நீடித்து லாபத்தை சம்பாதிக்க முடியும் என அவர்களுக்கு தெரியும். அதிக லாபத்தை அடைவதற்காக எப்போதும் வணிகத்தை விரிவாக்க முயலுவார்கள். அந்த முயற்சியில் அதிகமானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். வேலையில் புதியவர்களை சேர்த்துக் கொள்வார்கள். வணிகங்களுக்கு அதிக லாபத்தை ஈட்ட காரணமாக இருப்பவர்களும் வணிகத்தில் அக்கறையுடன் வேலை செய்கிறவர்களும் ஊழியர்களாகும் என்பதால் ஊழியர்களை திருப்தி செய்வதும் வணிகங்களின் பிரதான நோக்கமாகும். அதற்காக ஊழியர் நலன் பேணுவார்கள், உபகார சம்பளங்களை அளிப்பார்கள், இலவசமாக காப்புறுதி வசதிகளை செய்து கொடுப்பார்கள், மருத்துவ மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், இலவசமாக வழங்குவார்கள். இவ்வாறு ஊழியர் நலம் பேணுவதும் வணிகங்களின் நோக்கமாகும். அடுத்ததாக நீங்கள் உங்கள் பாடநூலின்படி உற்பத்திகளின் அடிப்படையில் வணிக வகையை கற்க வேண்டும். நீங்கள் இருவகையான வணிகங்களை இனங்காண முடியும். ஒன்று பொருள் உற்பத்தி வணிகம், இரண்டாவது சேவை உற்பத்தி வணிகம். மனித தேவை விருப்பங்களை நிறைவு செய்கின்ற தொட்டு உணரக்கூடிய பௌதிக தன்மை கொண்டவை பொருள்கள் எனப்படும். அத்தகைய தொட்டுணரக்கூடிய பௌதிகத்தன்மை கொண்ட பொருள்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் பொருள் உற்பத்தி வணிகம் என அழைக்கப்படும். நுகர்வோர் தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக நுகர்வோருக்காக செய்யும் செயல் அல்லது செயல்முறை சேவைகள் என குறிப்பிடப்படும். நுகர்வோர் தேவைகள் தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக ஒருவர் அல்லது நிறுவனம் செய்கின்ற செயற்பாடு அல்லது செயல்முறை சேவை வழங்கல் வணிகம் என அழைக்கப்படும். ஒரு வணிக நிறுவனம் சவர்க்காரத்தை உற்பத்தி செய்கிறது. சவர்க்காரத்தை கண்களால் பார்க்க முடியும், தொட்டு உணர முடியும். இதனால் சவர்க்காரம் ஒரு பொருள் என குறிப்பிடுகிறோம். சேட்டு ஒரு பொருள், மணிக்கூடு ஒரு பொருள். ஒரு பொன்னின் மோட்டார் சைக்கிள் இடைவழியில் நின்றுவிட்டது. அதனை ஒரு கராச்சிக்கு கொண்டு சென்றாள். அங்கே மோட்டார் சைக்கிளில் என்ன என்னவோ செய்தார்கள். மோட்டார் சைக்கிள் இயங்க தொடங்கியது. அங்கு கராச்சியில் நடைபெற்றது ஒரு செயல் அல்லது ஒரு செயல்முறை. இதனால் வாகனங்களை திருத்தும் வணிகங்களின் சேவை வழங்கும் வணிகம் என குறிப்பிடப்படுகிறது. ஒருவர் சலூனுக்கு சென்று முடிவெட்டுகிறார். சலூனில் அளிக்கப்பட்டது ஒரு செயல்முறையாகும். ஆகவே அங்கு நடைபெற்றது ஒரு சேவையாகும். லோன்றி ஒன்றில் அழுக்கு துணிகள் கொடுக்கப்பட்டன. அடுத்த நாள் மீண்டும் அத்துணிகளை அழுக்கின்றி வீட்டுக்கு எடுத்துச் சென்றார். லோன்றியில் நடைபெற்றது செயல்களாகும். ஆகவே அங்கு நடைபெற்றது ஒரு சேவையாகும். இவ்வாறு மனித தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகின்றன, சேவைகளும் வழங்கப்படுகின்றன. பொருட்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் பொருள் உற்பத்தி வணிகம் என குறிப்பிடப்படும். சேவைகளை அளிக்கின்ற நிறுவனங்கள் சேவை வழங்கல் வணிகம் என குறிப்பிடப்படுகின்றன. பொருள் உற்பத்தி வணிகங்களுக்கு உதாரணமாக சீமந்து உற்பத்தி நிறுவனம், கார் உற்பத்தி நிறுவனம், சவர்க்கார உற்பத்தி நிறுவனம், தளவாட உற்பத்தி நிறுவனம், தொலைக்காட்சி பெட்டி உற்பத்தி நிறுவனம் என சில குறிப்பிட்டேன். உங்களால் இன்னும் ஏராளமான பொருள் உற்பத்தி நிறுவனங்களை குறிப்பிட முடியும். சேவை உற்பத்தி வணிகங்களுக்கு சில உதாரணங்களை தருகிறேன். மொத்த வியாபார நிறுவனங்கள், சில்லறை வியாபார நிறுவனங்கள், காப்புறுதி நிறுவனங்கள், வங்கிகள், வைத்தியசாலைகள், கல்வி நிறுவனங்கள், அழகுக்கலை நிறுவனங்கள், கண்ணுக்கு புலனாக தொட்டுணரக்கூடியவற்றை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் பொருள் உற்பத்தி நிறுவனங்களாகும். கண்ணுக்கு புலப்படாத தொட்டு உணர முடியாத செயல்களை வாடிக்கையாளருக்காக செய்கின்ற செயல்களை செய்கின்ற நிறுவனங்களை சேவை உற்பத்தி வணிகங்கள் என குறிப்பிடலாம். பாட நூலின்படி நீங்கள் கற்க வேண்டிய மற்றொன்று உற்பத்தி காரணிகள். பொருள் அல்லது சேவைகளை உற்பத்தி செய்வதற்கு வணிகங்களுக்கு பல்வேறு வளங்கள் தேவைப்படுகின்றன. இவ்வாறு தேவைப்படும் வளங்கள் உற்பத்தி காரணிகள் ஏற்படும். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உற்பத்தி காரணிகள் நான்காகும். ஒன்று நிலம், ரெண்டு உழைப்பு, மூன்று மூலதனம், நாலு முயற்சி. நிலம் இயற்கையிலிருந்து கிடைக்கப்பெற்ற அனைத்து வளங்களும் நிலம் என அழைக்கப்படும். நிலத்தின் மேற்பகுதி மட்டுமன்றி நிலத்தின் அடிப்பகுதியில் காணப்படும் அனைத்து வளங்களும் கூட நிலம் என்பதன் கீழ் உள்ளடக்கப்படும். நிலத்திலிருந்து கிடைக்கப்பெறும் அநேகமான வளங்கள் வரையறுக்கப்பட்டனவாக உள்ளன. கனிய வளம், காட்டு வளம், ஆறு, மண், தரைத்தோற்றம், காலநிலை, மழை, நீர் என்பவற்றை நீங்கள் குறிப்பிடலாம். உற்பத்திக்கு இயற்கையான இயற்கை வளமான நிலம் அவசியமாகும். பொருள் உற்பத்திக்காக இருந்தாலும் சேவை உற்பத்தியாக இருந்தாலும் நிலம் அத்தியாவசியமாகும். செங்கல் உற்பத்தியை எடுத்தால் அதற்கு களிமண் அவசியமாகும். இது இயற்கையின் கொடையாகும். விறகு அவசியமாகும். அது காட்டு வளமாகும். வங்கி வழங்குவது பொருள் அல்ல, சேவையாகும். வங்கி சேவை அளிக்க ஒரு வங்கி நடாத்தப்பட ஒரு இடம் அவசியமாகும். அந்த நிலத்தை தான் வங்கி கட்டடம் அமைக்கப்பட வேண்டும். சுரங்க தொழிலுக்கு நிலம் நிலம் அவசியமாகும். நிலம் மட்டுமல்ல, நிலத்தின் அடியில் அமைந்துள்ள காரியம், ரத்தினம், கனிய வளங்கள் எல்லாம் அவசியமாகும். விவசாய பண்ணைக்கு நீர், நிலம், சூரிய ஒளி என்னும் இயற்கையின் பங்களிப்பு அவசியமாகும். இயற்கையால் அளிக்கப்பட்டவையும் பொருள் உற்பத்திக்கு அல்லது சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்றவையும் உற்பத்தி காரணி அல்லது உற்பத்தி வளம் என குறிப்பிடப்படும். உழைப்பு. வணிகம் ஒன்றில் இடம்பெறும் உடல் உள ரீதியான பங்களிப்புகள் உழைப்பு என எளிமையாக கூற முடியும். உடல் உழைப்பை வழங்குவோருக்கு உதாரணமாக சுரங்க தொழிலாளர், சுத்திகரிப்பு தொழிலாளர்களை குறிப்பிடலாம். உள உழைப்பை வழங்குவோருக்கு கணக்காளர், முகாமையாளர் என்பவரை குறிப்பிட முடியும். உழைப்பில்லாமல் உற்பத்தி இல்லை. உழைப்பு உற்பத்திக்குரிய பிரதான வளமாகும். அப்பஞ்சூடுவதானாலும் அப்பஞ்சூடும் ஆட்சியின் உழைப்பாவது வேண்டும். ஹோட்டல் நடத்துவதானாலும் சமையற்காரர்கள் வேண்டும். விவசாயம் செய்வதானாலும் வேலைக்கு ஆட்கள் வேண்டும். பொருள் உற்பத்திக்கு மட்டுமல்ல, சேவை வழங்கலுக்கும் உழைப்பு அவசியமாகும். வங்கியில் ஊழியர்களின்றி வங்கியை நடாத்த முடியாது. கடதாசி உற்பத்தி தொழிற்சாலையை எடுத்துக்கொண்டால் அங்கு உடல் உழைப்பாளிகள் மட்டுமன்றி பொறியியலாளர்கள் போன்ற உள உழைப்பாளரும் இருப்பார்கள். வைத்தியசாலை ஒரு சேவை வழங்கும் நிறுவனம். அங்கு உடல் உழைப்பை வழங்கும் ஊழியர்கள் மட்டுமன்றி உள உழைப்பாளரான வைத்தியரும் அவசியமாகும். பேரளவு உற்பத்தி கம்பெனி வணிகம் ஒன்றில் உடல் உழைப்பை வழங்கும் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, உள உழைப்பை வழங்கும் பொறியியலாளர் மட்டுமல்ல, வைத்தியரும் சட்ட ஆலோசகர்களும் கூட வழக்கறிஞர்களும் கூட தொழில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருப்பார்கள். உழைப்பின்றி எந்த பொருளையோ சேவையோ உற்பத்தி செய்ய முடியாது. அடுத்த உற்பத்தி காரணி மூலதனம். உற்பத்திக்காக மனிதரால் உருவாக்கப்பட்டவையும் உற்பத்தியின் போது உற்பத்திக்கு துணையாக கொள்ளப்படுபவர்களும் மூலதனம் என குறிப்பிடலாம்.
உதாரணமாக இயந்திரம், கட்டடம், மோட்டார் வாகனம் என்பவற்றை குறிப்பிடலாம். நிலம், உழைப்பு என்பன மட்டுமல்ல, சில உற்பத்திகளுக்கு மூலதனம் அத்தியாவசியமாகும். செங்கல் உற்பத்தியாளருக்கு செங்கல் மட்டும் அச்சு அவசியமாகும். அது மனிதரால் முன்னரே ஆக்கப்பட்ட ஒரு மூலதன பொருளாகும். இட்டலி அவிப்பதற்கு கூட உதவும் சட்டி பானை அவசியமாகும். இட்லி சட்டி மனிதரால் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட மூலதன பொருளாகும். நாவற்பழ உற்பத்திக்கு மூலதனம் தேவையில்லாமல் இருக்கலாம். காட்டில் உழைப்பை பயன்படுத்தி நாவற்பழத்தை பெற்றிருக்கலாம். ஆகையால் நிலமும் உழைப்பும் போதுமானது. ஆனால் பெரும்பாலான உற்பத்திக்கு மூலதனம் அவசியமாகும். விவசாயம் செய்வதில் பல மூலதன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உழவு இயந்திரம், மண்வெட்டி, வேளாண்மை வெட்டும் இயந்திரம், சாக்குப்படங்கு என்பன பல மூலதன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன.